ஆர் எம் வீரப்பன் இவர் அதிமுகவில் எம்ஜிஆர் காலத்திலேயே ஜெயலலிதாவுக்கு எதிராக ஒரு தனி அணியாக செயல்பட்டவர். காலத்தின் கட்டாயத்தால் ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். பின்பு ஜெயலலிதாவால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அதற்கு பின்பு அரசியலில் அவர் ஜொலிக்க முடியவில்லை. அரசியலில் அவர் செல்லா காசானார் R M Veerappan. R M Veerappan அதிமுகவில் ஒரு முக்கியமான தலைவராக இருந்தவர். அரங்கநாயகம் எம்ஜிஆர் காலத்தில் அமைச்சராக இருந்தவர். கோவை மாவட்டம் தொண்டமுத்தூர் தொகுதியை சார்ந்தவர். இரட்டை இலை சின்னத்தில் முதல் முதல் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். இவர் ஜெயலலிதா அணியில் இருந்தார். ஜெயலலிதா அமைச்சரவையில் கல்வி அமைச்சராக இருந்தார். பின்பு அமைச்சரவையிலிருந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அதற்கு பின்பு அரசியலில் இவரால் பெரிய அளவு சாதிக்க முடியாமல் போனார். ராஜாராம் அதிமுகவில் ஜானகி ஜெயலலிதா அணி பிளவுபட்ட பொழுது ராஜாராம் அவர்கள்தான் அந்த இரண்டு அணிகளையும் இணைப்பதற்கு முயற்சி எடுத்தவர். ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். உணவு அமைச்சராக இருந்தார். ஆனால் பதவியேற்ற ஆறு ஆறு மாத காலத்துக்குள்ளாகவே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். பண்ருட்டி ராமச்சந்திரன் பண்ருட்டி ராமச்சந்திரன் பண்ருட்டி தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றவர். அதிமுகவில் முக்கியமான தலைவராக இருந்தார். ஆனால் ஜெயலலிதாவினால் கட்சியிலிருந்து அவர் நீக்கப்பட்டார். அதற்கு பின்பு இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்துதான் மீண்டும் அதிமுகவில் சேர்ந்தார். ஜெயலலிதாவால் பழிவாங்கப்பட்ட தலைவர்களுள் பண்ருட்டி ராமச்சந்திரனும் ஒருவர். ராகவானந்தம் ராகவானந்தம் முன்னாள் அமைச்சர், அதிமுக எம்ஜிஆர் காலத்து அமைச்சர் ஆவார். ஜெயலலிதா தலைமையில் அதிமுகவில் அவர் செயல்பட்டார். ஆனால் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் போய் சேர்ந்தார். ஜெயலலிதா இவரை கட்சியிலிருந்து ஓரங்கட்ட ஆரம்பித்ததால் இவர் திமுகவில் போய் சேர்ந்தார். திமுகவில் இவருக்கு எந்த பதவியும் வழங்கப்படவில்லை. ஜெயலலிதாவால் பழிவாங்கப்பட்ட தலைவர்களுள் முக்கியமானவர் ராகவானந்தம். பாவு சண்முகம் எம்ஜிஆர் காலத்து அமைச்சர். ஜெயலலிதா தலைமையில் அவர் அதிமுகவில் இருந்தார். ஆனால் கட்சியில் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டார். இவர் திமுகவில் போய் சேர்ந்தார். திமுகவில் இவருக்கு எந்த பதவியும் வழங்கப்படவில்லை. அரசியலிலிருந்து அவர் ஓரங்கட்டப்பட்டார். ஜெயலலிதாவால் பழிவாங்கப்பட்ட தலைவர்களுள் முக்கியமானவர் பாவு சண்முகம் ஆவார். இவர் முன்னாள் அமைச்சர், எம்ஜிஆர் அமைச்சையில் அமைச்சராக இருந்தார்.